Hello friends, welcome to Nalvaalvu YouTube channel. நம்ம இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போவது என்னன்னா, முகம் பொலிவாக இருப்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முகம் பொலிவாகவும் அழகாகவும் இருக்க முகத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய க்ரீம் வாங்கி போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையான முறையில் மாஸ்க் போடுவாங்க, ஆயில் போடுவாங்க, மற்ற ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுவாங்க. அது மட்டும் பண்ணினாலே போதாது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் முகம் பொலிவாகவும் அழகாகவும் தோன்றும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, தினமும் காலையில் எழுந்தவுடன் தண்ணீர் குடிப்போம் இல்லையா, அது வெறும் தண்ணீராக குடிக்காமல் காட்டு நெல்லிக்காயை ஜூஸாக போட்டு ஒரு டம்ளர் தினமும் காலையில் குடித்து வரலாம். ஏன்னா காட்டு நெல்லிக்காயில் விட்டமின் சி இருப்பதனால் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். இதனால் முகம் பொலிவாகவும் அழகாகவும் இருக்கும். அது மட்டுமல்ல, தண்ணீர் டெய்லி 3 லிட்டர் குடிச்சிட்டு வரணும். அதாவது லஞ்ச் டைம், மத்தியான சாப்பாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெஜிடபிள் சேர்க்கவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் தினமும் உங்களால் முடிஞ்ச அளவு காய்கறிகள், கீரைகள், அதாவது தினமும் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு வகை கீரையை கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வரணும். அதுக்கப்புறமாக பார்த்திங்கன்னா தூங்காமல் நிறைய பேர் டிவி பார்ப்பாங்க, செல்ஃபோன் பார்ப்பாங்க. இதனால் தூக்கமின்மை ஏற்படுகிறது. இதனால் கண்ணுக்கு கீழ் கருவளையம் ஏற்படுகிறது, முகச்சோர்வு ஏற்படுகிறது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நைட்டில் அதிகமான நேரம் டிவி, செல்ஃபோன் பார்க்காம, அரட்டை அடிக்காமல் தூங்கி பாருங்கள். காலையில் எழுந்தவுடன் முகம் பொலிவாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். மக்களே, இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேர நல்வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.